ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கம் சார்பாக 2/2/2024 வெள்ளிக்கிழமை அன்று செங்குளத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம் சுமார் 500 நபர்களுக்கு ongarakudil ஆசான் ஆசியால் சிறப்பாக வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திருமங்கலம் சப்கோர்ட் ஊழியர் திரு ரவிச்சந்திரன், ஜெகதாம்பாள் குடும்பத்தினர்கள் மற்றும் சந்திரசேகர் குடும்பத்தினர்கள் சார்பாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு செந்தில்குமரன், அலைபேசி எண் 8883231113 மற்றும் 8825723324. நன்றி, வணக்கம்.